Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான தொக்கு ரெசிபி. நம்ம பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இப்படி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உடம்புக்கு ஆரோக்கியமான தொக்கு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த தொக்கு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல பச்சை மஞ்சள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட வேர் பகுதியிலெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் நீக்கிடுங்க. இது நம்ம தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு ஒரு நம்ம மசாலா பவுட்ரு தயார் பண்ணி வச்சுக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரிஞ்சிடாமல் நல்லா வறுத்து எடுத்துருங்க. இது உடம்புக்கு ஆரோக்கியமான தொக்கு, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது பச்சை மஞ்சள். ஏதாவது ஒரு வகையில் நம்ம உள்ளுக்கு எடுக்கிறப்போ ரொம்ப நல்லதாக இருக்கும். இது நம்ம கிடைக்கிறப்ப தான் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே எடுத்து வச்சு ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அப்படி இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மஞ்சளை போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடுங்க. அந்த பச்சை வாசனையில் நல்லா போயிடும். இது மஞ்சள் வாசனை அடிக்கும் நீங்கள் நினைக்கலாம், மஞ்சள் வாசனையே இருக்காது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அந்த பவுடர் பார்த்தீங்களா, பவுடரை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். அவ்வளவும் நம்ம கொட்ட தேவை கிடையாது. ஏன்னா மஞ்சளுடைய அளவுகள் கம்மியாக தான் இருக்குது நமக்கு. அதனால் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வறுத்த மசாலா பவுடரை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தா போதும். அதிக காரத்தன்மை வேண்டாம். இது நல்லா இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம சாப்பிட போகிறது. அதனால அதிக அளவு காரம் வேண்டாம். நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய லெமனில் அரை லெமன் பிழிஞ்சு சாறு நான் எடுத்து வச்சுருக்கேன். விதைகள்லாம் நீக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நல்லா எடுத்து ஆறுன உடனே நம்ம பாட்டிலை சேர்த்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கலாம். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். தினம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டாலே உடலுக்கு ஆரோக்கியமான தொக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.